நபித்தோழர் பள்ளியிலே உட்கார்ந்து இருக்கிறார் ரசூலுல்லாஹி சொல்லாஹு அழகி வசல்லம் அந்த பள்ளியிலே உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த நபித்தோழரை சந்திக்கிறார்கள் சந்தித்து கேட்டார்கள் அபு உமாமா ஏன் தொழுகை இல்லாத இந்த நேரத்திலே பள்ளிவாசலுமே உட்கார்ந்து இருக்கிறார்கள் யார் ரசோல்லா கவலை யார் ரசூலல்லா கடன் நிகைத்திருக்கிறது அபு உமாமா இந்த வார்த்தையை எல்லா தொழுகைக்கு பிறகும் சொல் எல்லா நேரங்களிலும் சொல் அல்லாஹும் இன்னி அழுது பாதுகாப்பை தேடுகிறேன் மினல் ஹம்மி வல் துக்கத்தில் இருந்தும் கவலைகளில் இருந்தும் வழவு துபி கமினல் கசல் யா எல்லா சோம்பேறித்தனத்தில் இருந்தும் என்னை பாதுகாத்துக் வா அழவு துபி கம்மின் அல்ஜூபனி வல் புகுல் யா எல்லா கஞ்சத்தனத்தில் இருந்தும் யெல்லாம் கோழைத்தனத்தில் இருந்தும் வ அழவு துபிகெ மின் காலபத்தி தைனி ஒக்காஹரி ரிஜால் யெல்லாம் கடனிலிருந்தும் அதன் காரணமாக மக்கள் என்னை மிகைப்பதில் இருந்தும் என்னை பாதுகாத்துக் கொள் அல்லாஹ் விடத்திலே கேல் அபூ உமாமா அல்லாஹ் நீக்குவான் அபுமா சொன்னார்கள் நான் கேட்டேன் அல்லாஹ் என்னை நீக்கினா கேட்டீர்களா அழைத்தீர்களா அல்லாவிடத்தில் முறையீட்டீர்களா